இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனா டவுனில் உள்ள டெம்பிளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த டெம்பிள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது வந்து 1827 வந்து நரைனா பிள்ளை அப்படிங்கிறவர் கட்டியிருக்கிறாரு. அவர் மூலமாக தான் அந்த கோயில் வந்து நிறுவப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க அதை பற்றி விரிவாக பார்ப்போம்.
இந்த கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா 244 தெற்கு பிரிட்ஜு சாலையில் தான் இருக்குது. சைனா டவுன் அப்படிங்கிற இடத்துல பக்கோடா சீட்டு போகிற வழியில் தமிழ்நாட்டில் வந்து நாகப்பட்டினம், அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலூர்லேருந்து ஆளுகளை கொண்டாந்து இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. அது வந்து 1862 63 வந்து கட்டப்பட்டதாக நம்பப்படுது. 1910 இந்த கோயிலோட வந்து வாசல் நுழைவாயில் வந்து எரிஞ்சு போனதுனால 1915 வந்து நிரந்தர நடப்பாதையாக வச்சுட்டாங்க. இந்த வழியை வந்து செஞ்சுருக்காங்க. 1903 வந்து 3 அடுக்கு கோபுரம், சாமி சிலை, அப்புறம் வந்து சாய்வான படிக்கட்டு மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னதுனால சைனா டவுன் வந்து இந்த கோயில் வந்து ஒரு சின்னமாகவே வந்து இருந்திருக்கு. 1925 6 அடுக்கு அப்புறம் வந்து திருப்பி கட்டியிருக்காங்க அந்த கோயிலோட கோபுரம். 1960 வந்து சிற்பம் வந்து பழுது பார்க்கப்பட்டு இன்னும் விரிவுபடுத்தியிருக்காங்க. 1940 வந்து இந்த இடத்துல ஒரு கிணறு இருந்ததாகவும் அதை பிற்காலத்தில் வந்து துத்ததாகவும் அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிணறு இருக்கான்னு தெரியல இப்போதைக்கு. 1973 வந்து அதாவது பாதுகாப்பு வாரியத்தால் வந்து நினைவு சின்னமாக வந்து இந்த கோயிலை வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் வந்து ரொம்பவும் ஃபேமஸான கோயில், ரொம்ப அதாவது பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து திராவிடர்கள் முறையில் வந்து கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. 1827 வந்து நாராயண பிள்ளை, அதாவது இவர் வந்து பினாங்கில் உள்ள அரசாங்க எழுத்தாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. 1819 வந்து அதாவது ராபிள் ஸ்டாம்போர்டு இவங்க இருக்கும்போது இவங்களோட வந்தார் அந்த நாராயண பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து கூட்டத்தோடு வர்றாங்க. நீங்கள் எந்த கோயிலெல்லாம் எத்தனை முறை போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அதில் உள்ள சாமி சிலைகளும் வந்து ஊர் முறைப்படி தான் நிறையா இருக்குது. நாமளும் இந்த கோயிலுக்கு வந்து முதல் முறையாக போனோம். நீங்கள் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த கோயில் சைனா டவுனில் ஃபேமஸாக பேசப்படுற கோயில். இது வந்து ஒரு சின்னமாகவும் பரவலாகவும் பேசப்படுற ஒரு கோயில். இந்த கோயில் வந்து பக்கோடா ஸ்ட்ரீட் நுழைவாயிலேருந்து வெளியாகி வந்தோம்னா ஸ்ட்ரைட்டாக நேராகவே இந்த கோயில் இருக்குது. இந்த அம்மனுக்கு வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த அம்மன். அப்புறம் வந்து அரவான், இது மாதிரி நிறைய சாமி சிலைகள் பார்க்க முடிஞ்சுது. நீங்களும் இந்த பக்கம் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம எதிர்பார்த்ததோட இது வந்து பெரிய கோயில் தான். நீங்களும் கண்டிப்பாக வந்து சாமியை கும்பிட்டுட்டு போங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா தமிழர்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்தியர்கள், இது மாதிரி நிறைய ஆட்கள் வந்து இங்கே தங்கி இருந்திருக்கிறதாக சொல்கிறாங்க. அவங்க தான் இந்த கோயிலை வழிபட்டதாகவும் பிற்காலத்தில் நிறையா வந்து மாற்றங்கள் மாறி கோயில் கோபுரம் வந்து.